இந்த பார்ப்பனருடைய வேதனைகளை, பார்ப்பனர்கள் நமக்கு செய்கின்ற கொடுமைகளை, பார்ப்பனர்கள் நம்ம எல்லாம் படிக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டினை, பார்ப்பனர்கள் நாமெல்லாம் எந்த பதவிக்கும் போகக்கூடாது என்ற கூற்றினையெல்லாம் அலசி ஆராய்ந்த பெருமக்கள் 1916ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 20ஆம் தேதி பெரியார் பெரியமேட்டில் இருக்கின்ற, அதாவது வெப்பேரியில் இருக்கின்ற அந்த அவருடைய ராமநாதன் என்ற வழக்கறிஞருடைய இல்லத்தில் கூடுகிறார்கள். 26 பேர்கள். நேரம் கடந்தாலும் அந்த 26 பேர்கள் நான் படித்து விடுகிறேன். காரணம், அவருடைய பெயர்களெல்லாம் உங்கள் காதிலே ஒலிக்க வேண்டும். அந்த முதலிலே இருந்து Diwan Bahadur Pitti Thyagarayar Chettiar, doctor T.M. Nair, Diwan Bahadur P. Rajaratna Mudaliar, doctor C. Natesa Mudaliar, Diwan Bahadur C.M. Sivagnana Mudaliar, Diwan Bahadur P. Ramaraya Ningar, அதாவது பனங்கல் அரசர், Diwan Bahadur MG Arokiasamy Pillai, Diwan Bahadur Narayana Chetty, S. Muthiah Mudaliar, Diwan Bahadur Thanigachalam Chetty, Diwan Bahadur Mooppil Nayanar, Rao Bahadur MC Raja, தாழ்த்தப்பட்டவனுடைய மிகப்பெரிய தலைவர். இவரை தான் இந்த சூழ்ச்சி செய்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் நீதி கட்சியினுடைய சங்கத்திலிருந்து முதலிலே வெளியேற்றுவதற்கு பார்ப்பனர்கள் பெரும்பாடுபட்டு அவரை வெளியேற்றுகிறார்கள். முதலில் அந்த கதை நான் பிறகு சொல்கிறேன். அதுபோன்று சிறப்பாக அதை நான் Rao Bahadur MC Raja, doctor Mohammed Usman. இந்த டாக்டர் முகமது உஸ்மான் என்பவர் உங்களுக்கு அனைவரும் தெரியும். பிரிட்டிஷ் அரசில் முதல் முதலில் வைஸ்ராய், கவர்னர் என்ற அத்தனை பதவிகளையும் முதல் முதலில் வகித்த ஒரு பெருமகனார் தான் அந்த உஸ்மான். அந்த உஸ்மான் தான் இப்படி south Usman road, north Usman road பெயர் வைத்திருக்கிறார்களே, அந்த உஸ்மான் தான் திராவிட இயக்கத்திற்காக பணியாற்றி இருக்கின்ற பெருமகனார். அது மட்டுமல்ல, Rao Bahadur Venkata Reddy Naidu, Rao Bahadur AP Patro, T. Ethirajulu Mudaliar, Na. Kandasamy Chettiar, JN Ramanathan, Khan Bahadur AKG Abdul Thambi Marakkayar, Thirumathi Alamelu Mangaiyar Thayarammal, தா. ராமசாமி முதலியார், திவான் பகதூர் கருணாகர மேனன், டி. வரதராஜ நாயுடு, மதுரை வக்கீல் LK Thulasiram, K. Apparao Naidu. இந்த 26 பேர்கள்தான் ஒன்றாக எத்திராஜ் முதலியாருடைய வீட்டிலே கூடி தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று கொண்டாந்தார்கள். இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் பெயர் வைப்பதற்கே ஒரு சிக்கல் வந்திருக்கிறது. முதலிலே பார்ப்பனர் அல்லாத சங்கம் என்றுதான் முதலிலே வைத்திருக்கிறார்கள்.
அப்பொழுது நடேச முதலியார் அவர்கள், நம்ம அவரை எதிர்த்து தான் இந்த சங்கத்தை ஆரம்பிக்கிறோம், அவருடைய பெயரையா நம்முடைய சங்கத்தில் வைக்கணும், பார்ப்பனர் அல்லாதார் என்று, அது வேண்டாம் என்று சொல்லி அவர் முன்மொழிந்த பெயர் தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம். அது பிற்காலத்திலே மக்களாலே அது நீதி கட்சி என்று வரையறுக்கப்பட்டு விட்டது. அந்த வகையிலே இவர் விழுந்து அந்த கட்சியை ஆரம்பித்த பிறகு 1916 ஆரம்பித்தார்கள். நவம்பர் மாதம் 20ஆம் தேதி 4 ஆண்டுகள் இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்திற்கு மிகப்பெரிய ஆளுமையோடு செயல்பட்டவர் AT Panneerselvam. பல இடங்களில் மாநாடு நடத்தியிருக்கிறார், பல இடங்களில் கூட்டங்கள் நடத்தியிருக்கிறார், பல இடங்களில் பேரணி நடத்தியிருக்கிறார், பல இடங்களில் போராட்டங்கள் நடத்தியிருக்கிறார். இவையெல்லாம் 4 ஆண்டுகளில் நடத்திய பிறகுதான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் நீதி கட்சி ஆட்சி பொறுப்பில் ஏறுவதற்கு பெருந்துணையாக இருந்தது. 1920 16 கட்சி ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து திடீர்னு ஒரு 4 படம் நடித்த பிறகு நான் தான் முதல்வன்றானுங்க. அந்த 4 ஆண்டுகள் அவர்கள் செய்த ஆளுமைகள் பெரும். நான் படித்தவங்களாம் எல்லாம் யார்? ராவ் பகதூர், திவான் பகதூர். இந்த ராவ் பகதூர், திவான் பகதூர்லாம் சாதாரணமாக கொடுக்க மாட்டாங்க பிரிட்டிஷ் அரசில். அவங்க எவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தால் அவர்களுக்கு அந்த பட்டங்கள் தொடுவாங்க. யாரும் ஒருத்தர் கூட சாதாரணமான ஆட்களாக இல்லை. இந்த 26 பேர்களும் அவர்களுக்கு தேவையே கிடையாது. நமக்கு ஏன் நமக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. பார்ப்பனர் அல்லாதாருக்கு யாரும் எந்த இதாக கெட்டு போட்டுன்னு விட்டுட்டு போயிருக்கலாம்ல. அவர்களுக்கு மனம் வரவில்லை. எந்த செல்வாக்குடையவராக இருந்தாலும், நல்ல படிப்பாளிகளாக இருந்தாலும் கூட நம்ம மக்களை வந்திக்கிறவனை நாம் நிச்சயமாக அவர்கள் களை எடுக்க வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டு உழைத்திருக்கின்றார்கள் இந்த பெருமக்கள். அந்த வகையிலே இவருக்கு இந்த தென் மாநிலத்தினுடைய பொறுப்பை AT பன்னீர்செல்வமும் உமாமகேஸ்வரன் இருவருக்காக கொடுக்கிறார்கள். அவர்கள் செய்த சாதனை மிகப்பெரிய சாதனை. தென்பகுதியிலே தென்பகுதியினுடைய செயலாளராக தலைவராக அவர் இருந்தபோது தஞ்சை மாவட்டம் என்று இருக்கின்ற ஒரு பெரிய மாவட்டம், அது தஞ்சையிலிருந்து கன்னியாகுமரி வருகின்ற ஒரு மாவட்டம், பெரிய மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற எல்லா செயல்களையும், எல்லா சாலைகளையும் தெருக்களையும் அவர்கள் சீரமைத்து அதை செப்பனிட்டு செய்திருக்கின்றார்கள். அந்த காலத்திலே இந்த சிறு சிறு பாலங்கள் மக்கள் கடந்து போகின்ற போது தோளிலே தன்னுடைய பிள்ளைகளை அந்த சுமந்து கொண்டு ஆற்றை கடக்கின்ற பொழுதும் பல பேர் ஆற்றிலே அடித்து சென்ற நிகழ்வுகளும் அவர் எண்ணி பார்க்கிறார். இவர்கள் நேரடியாக போய் பார்க்கிற போது அந்த சூழ்நிலை பெரிதாக இருக்கிறது, மிக கவலைக்கிடமாக இருக்கிறது என்பது சொல்லி நகராட்சியிலே பணத்தை கேட்கிறார்கள். நகராட்சியிலே பணம் இல்லை என்று பிரிட்டிஷ் அரசு சொல்லிவிடுகிறது. இவர்கள் இருவரும் சொந்த பணத்தை கொண்டு கிட்டத்தட்ட 60-70 சிறு பாலங்களை அமைத்து தந்திருக்கின்றார்கள் அந்த காலத்தில். தாகனூர், திருக்கண்டி, திருநெய்தானம் என்ற இடத்திலெல்லாம், கண்டியூர் போன்ற இடத்திலெல்லாம் இவர்கள் மக்களுக்காக சிறு சிறு பாலங்கள், பாதம் நடந்து செல்வதற்கான பாலங்களை ஆற்றின் குறுக்கே அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய சிறப்புகள், அவர் வந்து மிகப்பெரிய சிறப்பு, சரித்திரம் புகழ் வாய்ந்த ஒரு செயல்களை அவர் செய்திருக்கின்றார். அது என்னவென்றால், இவர்கள் இருவருமாக நகர்வலம் செல்வது வழக்கம். யார்? AT Panneerselvam, Uma Maheswaran அவர்களும் நகராட்சி தலைவராக இருக்கின்ற காரணத்தினாலே அங்கு செல்கின்ற பொழுது திருவையார் என்ற நிகழ்ச்சி உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், தெரிந்த நிகழ்ச்சி தான். அந்த நிகழ்ச்சி தான் சரித்திர புகழ் வாய்ந்த நிகழ்ச்சியாக நாம் கருதப்பட வேண்டும். காரணம், அங்கே செல்கிறார். அங்கே வந்து சமஸ்கிருத கல்லூரி பார்ப்பனர்களுக்கு மட்டும் என்று பெயர் பலகை இருக்கிறது. அதற்கு கீழே சிறிய எழுத்தில் கண்ணில் படாத அளவிற்கு சரபோஜி மன்னன் அறக்கட்டளையின் சார்பிலே என்று அது எழுதப்பட்டிருக்கிறது. இது இருவரும் இவர்கள் இதை பார்த்து பெயர் பலகை பார்க்கிறார்கள். உடனே வந்து அது உள்ளே போவதற்கு எத்தனிக்கின்றார்கள். காவலாளி உள்ளே விட மறுக்கிறான். ஏன் என்று கேட்டதற்கு அந்த காவலாளி மறுத்த பிறகு ஏன் நீங்கள் உள்ளே விட மாட்டேன் என்று கேட்டதற்கு, நீங்கள் பார்ப்பனர்களா என்று அவன் கேட்டிருக்கான் காவலர். இல்லை என்று சொன்ன பிறகு பார்ப்பனர்கள் மட்டும்தான் உள்ளே நுழைய முடியும், பார்ப்பனர் அல்லாதார் உள்ளே வரக்கூடாது என்ற நியதி இருக்கிறது. என்னுடைய உத்தியோகத்தை நான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அதில் கூர்ந்து பொறுத்தருங்கள், நீங்கள் உள்ளே வராதீர்கள்னு சொன்னார். அவர் வந்து AT Panneerselvam வந்து நல்லவருக்கு நல்லவர், கெட்டவர் கெட்டவர். அவர் அந்த அந்த காவலாளியை பிடிச்சி இழுத்து தள்ளி விட்டு உள்ளே போனாராம். ரெண்டு பேரும் உள்ளே போயிருக்காங்க. அங்கே உள்ளே போன பிறகு எப்படி இந்த கல்லூரி சமஸ்கிருத பள்ளின்னு இருக்கிற இது எதால் வந்தது அப்படின்னு கேட்டிருக்கார். அது கேட்ட பிறகு அவர் இல்லைங்க, இது வந்து இந்த பள்ளியை வந்து பராமரிப்பதற்காக சரபோஜி மன்னர் வந்து அறக்கட்டளை பண்ணியிருக்காங்க. இந்த அறக்கட்டளை எங்கேகிட்ட கிடையாது, அது எங்கே இருக்குன்னு தெரியாது, நீங்கள் வந்து அது எங்கே இருக்குன்னு தெரியாது, நீங்கள் மற்ற தெரிஞ்சால் நீங்கள் போய் மற்ற தெரியும். இவர்கள் அன்றையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் தேடுறாங்க. ஒரு படிப்பகத்தில் லைப்ரரியில் அதை அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த எடுத்து பார்த்தா அது செப்பில் ஏற்றப்பட்ட செப்பேடாக இருக்கிறது. அது பார்த்தால் சமஸ்கிருதத்தில் இருக்குது. அந்த சமஸ்கிருதத்தில் இருக்கிற அந்த செப்பேடு இவருக்கு ரெண்டு பேருக்கும் சமஸ்கிருதம் தெரியாது. அது என்ன எப்படி பார்க்கும்போது வந்து ஞானியார் அடிகள் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து குடியரசு நாளிதழை முதல் முதல் துவங்கியவர். அந்த குடியரசு நாளை துவங்குவதற்கு காரணமாக இருந்தவர் உமாமகேஸ்வரன் அவர்கள். உமாமகேஸ்வரருக்கு திருமணம் செய்து வைத்தவரே ஞானியார் அடிகள் தான். அவருக்கு நெருங்கிய ஒரு நண்பராக இருந்த காரணத்தினாலே, அவர் நெருக்கமாக இருந்த காரணத்தினாலே அவரை தந்தை பெரியாருக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார் உமாமகேஸ்வரன். அந்த அறிமுகம் செய்த காரணத்தினாலே 1925ஆம் ஆண்டு நம்முடைய குடியரசு பத்திரிகை அவர்தான் முதல் முதலில் துவங்கி வைக்கிறார். அவர் திருப்பாப்புலியூருக்கு நிறையா செல்கிறார்கள். அந்த ஞானியாரடிகளை பார்த்து அந்த செப்பேடை கொடுக்கிறார்கள். அவர் பார்த்து இந்த செப்பேட்டில் என்ன இருக்கிறது என்று பார்க்கிற போது அது புலமை பெற்றவர், சமஸ்கிருதத்தில் தமிழிலும் புலமை பெற்றவர். அது வாங்கி படித்து பார்த்துவிட்டு, இது ஒரு இடத்தில் கூட பார்ப்பனர்கள் என்ற வார்த்தை வரவே இல்லை, எல்லோருக்குமான கல்வி என்று இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். உடனே இந்த செப்பேட்டை வைத்து 10 நகல்கள் எடுத்திருக்காங்க. அதே செப்பேட்டை எடுத்துக்கொண்டு போய் நகராட்சிக்கு, இது நம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு, அங்கே இருக்கின்ற வைஸ்ராய் ஆஃபீஸுக்கு இதை கொண்டு போய் நேரடியாக கொடுத்துட்டு நேரடியாக இருவரும் இங்கே வராங்க. வந்த பிறகு ஆட்களை கொண்டு வந்து நேரடியாக கையில் கூட்டு வந்து அந்த பெயர் பலகையை அடித்து உடைக்கிறார்கள். முதல் அடித்து உடைத்து அந்த கல்லூரிக்கு அரசர் கல்லூரி, ஏன்னா இவர் அரசர் தானே சரபோஜி மன்னர், அந்த சரபோஜி மன்னர் தமிழில் அரசர், அரசர் கல்லூரி என்று மாற்றுகிறார்கள். மாற்றியது மட்டுமல்ல, எல்லாருக்குமானது என்ற ஒரு வாசகத்தையும் அந்த பெயர் பலகையிலே அவர்கள் பொறிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உள்ளே சென்று நாராயணதாஸ் மேஸ்திரி சாஸ்திரி அவர்கள் அந்த தலைமை பிரின்சிபலாக இருக்கின்ற காரணத்தினால அவரிடத்துல போயிட்டு நேராக போய், நீ வந்து ஒழுங்காக இருக்குன்னா இரு, எங்கால் வந்து இங்கே வந்து பிரின்சிபலாக போடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், எங்கள் ஆட்கள் வந்தால் உனக்கு தீட்டாயிடும்னு சொல்லுவ நீ, அதனால் நியாயப்படி நீயே அதை ரிசைன் பண்ணிவிட்டு நீ போயிரு, நான் எங்காலும் நாங்கள் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவனே வந்து இங்கே நிறைய பேர் வரப்போகிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சு அவன் வந்து எல்லா பார்ப்பனரும் வெளியே வந்துட்டாங்க. அந்த சரபோஜி அறக்கட்டளையினுடைய அந்த அரசர் கல்லூரியில் கழித்து நம்முடைய மக்கள், பார்ப்பனர்களாத மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 5-6 லட்சம் பேர் புலவர் பட்டம் படித்து வெளியே வந்திருக்காங்க. அவர்களுக்கே தெரியாது இந்த சரபோஜி மன்னர் அறக்கட்டளையை இருந்த அந்த நிகழ்வை இவர்கள் தான் அடித்து உடைத்து அதை இது பண்ணி அந்த பார்ப்பனர்களெல்லாம் வெளியடைத்து நம்மாட்களை உள்ளே சென்று படிக்க வைத்தார்கள் என்பதை அந்த படித்து வெளிவந்த அந்த புலவர்களுக்கே இதுவரையிலும் தெரியல. அது இப்போ வந்து சில புல்லூரிகள் திராவிடத்தான் நம்ம இது படித்தோமா, கம்பரை யார் படிக்க வச்சாங்க, ஔவையார் யார் படிக்க வச்சாங்க, திருவள்ளுவர் யார் படிக்க வச்சாங்கன்னு மூலம் மடத்தனமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் சிலர். இதெல்லாம் அவர்களெல்லாம் செய்யவில்லை என்றால் முதலில் அந்த பக்கம் இருக்கின்றவர்களெல்லாம் இன்றளவும் பெரிய படிப்பாளியாக இருக்கின்றார்கள். காரணம், இவர்கள் சுற்றி பார்க்கிற போது இந்த பார்ப்பன நிலத்திலிருந்து எப்படி நம் ஆட்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று அவர்கள் கலந்து ஆலோசிக்கிறார். படிப்பு தான் முக்கியமானது. படிப்பை நம்ம ஆட்களுக்கு நம்ம கொடுத்து விட்டால் அவர்கள் தன்னாலே உயர்ந்து விடுவார்கள் என்பதற்காக அவர்கள் அந்த பகுதியிலே இருக்கின்ற பெரிய மாவட்டத்தினுடைய பகுதி முழுவதுமாக 40 பள்ளிகள் தான் இருந்திருக்கிறது. அதை பார்த்து அவர்கள் உடனடியாக 170 பள்ளிகளை உருவாக்கியிருக்கின்றார்கள். 170 பள்ளிகளை உருவாக்கிய காரணத்தினால்தான் தஞ்சாவூர் முதல் கொண்டு திருநெல்வேலி வரை இன்றளவும் பள்ளி படிப்பாளிகளாக, அறிஞர்களாக, பட்டதாரிகளாக இருக்கிறார்கள் என்றால் இந்த திராவிட இயக்கத்தினால்தான் அந்த இருக்கின்றார்கள் என்ற உணர்வு அவரிடத்தில் இல்லை என்பதை நான் இங்கே வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். படித்தார்கள் நன்ற யாரால் படித்தோம் என்ற விவரம் கூட தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கின்ற புல்லூரிகளை பற்றி வேதனைப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதுபோன்ற சூழ்நிலைகளும் நல்ல பெரிய காரியங்களை, பெரிய பெரிய விவரங்களை அவர்கள் செய்து ஆற்றியிருக்கின்ற பெருமைக்குரியவர் தான் AT Panneerselvam அவர்கள். அது மட்டுமல்ல, எல்லா சூழ்நிலையும் 1918 முதல் 1920 வரை தஞ்சை மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய தண்ணீர் பஞ்சம் வந்திருக்கு. 2 ஆண்டில் தண்ணீர் பஞ்சம் இருக்குது. 2 ஆண்டில் அவர்கள் நிவர்த்தி செய்திருக்கிறார். உடனே நகராட்சியில் போனால் பணம் இல்லை, பலரிடத்தில் வந்து கையேந்திருக்கிறார், சொந்த பணத்தை போட்டிருக்கிறார். போட்டு மாட்டு வண்டியில் பெரிய பெரிய பேரல், அதாவது இந்த கட்டையால் ஆன பேரல் இருக்கு இல்லைங்களா, அந்த பேரலை தயார் பண்ணி மாட்டு வண்டியில் கொடுத்து, அப்போல்லாம் 4 8 அரைனா ஒரணான்ற ஒரு நடைக்கு அவர்களுக்கு பணத்தை கொடுத்து அந்த தண்ணிகளை 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் இருக்கின்ற தண்ணிகளெல்லாம் கொண்டு வந்து தஞ்சை மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை மாவட்டத்தினுடைய மக்கள் எல்லாம் நன்மை அடைய வேண்டும் என்பதற்காக தண்ணீர் பஞ்சத்தை தீர்த்திருக்கின்றார். அங்கே ஒரு பெரிய சிறப்பு இது சிக்கல் வந்துருது. இந்த அகரகாரம் என்ற இது தஞ்சாவூர் உள்ளே நுழைகின்ற பொழுது ஆரம்பத்திலே அவருடைய அகரகாரம் இருக்கிறது. அந்த அகரகாரத்திற்கு உள்ளே நுழைந்துதான் இந்த தண்ணியிலே அவர் மாட்டு வண்டியில் தண்ணீர்களெல்லாம் கொண்டு வர வேண்டும். அவர்கள் உள்ளே விட மாட்டேன்றாங்க. 4 கிலோமீட்டர் சுற்றி தான் அந்த ஊருக்குள்ளார வரணும். அதற்கு இவர் ஒரு நல்ல ஒரு செயல்முறையை கையாண்டிருக்கிறார். அவர்களுக்கு தண்ணி கொடுப்பது நிறுத்தினார். நிறுத்தின உடனே அவனுக்கு பயந்து போய் அவர்கிட்ட வந்து கெஞ்சி கூத்தாடி என்னன்னு எங்களுக்கு ஓலைகள் வேணும், எங்களுக்கு வந்து இது இவ்வளோ அளவுக்கு ஓலை வேணும், ஒரு லாரி நிறைய இல்லை வண்டி நிறைய எனக்கு ஓலைகள் வேணும்னு கேட்கும்போது எதுக்குன்னு அவர் கேட்கல. சரி எதோ கேட்குறான்னு சொல்லிட்டு இந்த ஓலைகளை அவர்கிட்ட கொடுத்துருக்காரு வாங்கி. இந்த ஓலைகளெல்லாம் அவர்கள் பின்னி அவர் வீட்டுக்கு முன்னாடி மறைத்திருக்கிறார்கள். ஏன்னா வந்து அவங்களுடைய நிழல் பட்டா, அவங்களுடைய காற்று பட்டா தீட்டு வந்துடும்னு சொல்லிட்டு அந்த தெரு முழுக்க இருக்கிற அந்த வீடுகள் அத்தனை பேருமே இந்த ஓலை நெய்தி அதை வந்து மறைத்திருக்கின்றார்கள். அதை மறைத்திருந்த காரணத்தினால அவர்கள் வந்து உள்ளே நுழைவதற்கு விட்டார்கள். நுழைவிட்ட காரணத்தினாலே அங்கே இருக்கின்ற தண்ணீர் பஞ்சம் ஓராண்டிலே நிறைவு பெற இருந்த தண்ணீர் பஞ்சம் 2 ஆண்டுகள் பிடித்திருக்கிறது. அதுபோன்ற மிகப்பெரிய தண்ணீர் பஞ்சத்தை அவர் ஏற்படுத்திய காரணத்தினால்தான் மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க மனிதராக தமிழகத்திலே அவர் வலம் வந்தார் என்பது இங்கே உண்மையான ஒரு கருத்து என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நகராட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது அவர்கள் பல்வேறு காரியங்களை தஞ்சை மாவட்ட தலைவராக 1924 முதல் 1930 வரை 6 ஆண்டுகள் இருக்கு. அப்போல்லாம் ஒரு வருஷம்தான் தேர்தல். இந்த 6 ஆண்டு தொடர்ச்சி இவரே தேர்ந்தெடுக்கப்பட்டு போல சத்திரங்கள், இந்த சத்திரங்கள்லாம் வந்து எங்கெங்கே இருக்கிறது என்று தேடி பார்த்துருக்கிறார். அந்த சத்திரங்கள்லாம் போய் பார்க்கும்போது அதுவும் சரபோஜி மன்னன், ரெண்டாவது மன்னன், அவனுடைய தம்பி சரபோஜி மன்னனுடைய தம்பி அந்த சத்திரங்களை வந்து பராமரிக்க வேண்டும் என்பதற்காக பல ஏக்கர் நிலங்களை அதற்கு தானமாக எழுதி கொடுத்து அதன் வருகின்ற வருவாயை வைத்து இந்த சத்திரங்களில் இலவசமாக உணவுகள் வழங்கப்பட வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கிறார். அந்த சத்திரங்களை போய் பார்த்தா எல்லாமே குருகுல பாடசாலை மாதிரி மாற்றிருக்காங்க. எல்லாமே பார்ப்பனர்கள். அவர்கள் உண்டு உணவு உடை அத்தனையுமே இலவசமாக சரபோஜி மன்னர் கொடுத்த பிச்சை அப்படி சொல்லலாம். அது தவறு கிடையாது. ஏன்னா அவனை பிச்சை எடுத்து தானே சாப்பிடணும். அந்த சரபோஜி மன்னன் கொடுத்த அந்த காரணத்தினாலே அவர்கள் அந்த அனுபவித்து வந்து அவரும் அதை போய் மறுபடியும் அலசி பார்க்கிறார், ஆலோசி பார்க்கிறார். பார்த்தால் அத்தனை பேரும் பார்ப்பனார் இருக்கார். ஏன்னு கேட்க போது சொல்ல அவருக்கு விளங்க முடியவில்லை. உடனடியாக அவர்களெல்லாம் வெளியேற்றிவிட்டு எல்லாரும் படிக்க வேண்டும் இந்த சத்திரத்தில், அந்த விடுதியில் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பலகையை மாற்றி வைக்கிறார்கள். வைத்த பிறகு நம்ம ஆட்களுடைய புல்லுரிவுகள் அவரை அடித்து விட்டிருக்கிறார்கள். ஏடி பன்னீர்செல்வத்தை யாராக இருந்தால் நீங்கள் பாப்பான் படிச்சுன்னுக்கிறான், அவனை ஏன் போய் தொல்லை கொடுக்குற அப்படின்னு சொல்லி அவரை தனியாக போன பிறகு அவரை அடிச்சிருக்காங்க. அதையும் பொருட்படுத்தாமல் என்ன அடியான அடி, என் மக்கள் உள்ளே போனோம், நீ உன்னுடைய ஆள், நீ உனக்காக தான் நான் பாடுபடுறேன், நீ என்னை வந்து அடி பரவாயில்ல, இருந்தாலும் என்னுடைய மக்கள் உள்ளே போய் வந்து அந்த இடத்துல இருப்பதற்குண்டான அத்தனை வேலைகள் நான் செய்துதான் ஆவேன் என்று சொன்னபோது பார்ப்பனத்தில் இன்னும் கூட இப்போ கூட ஒருத்தன் என்ன பண்ணுறான், என்ன எப்போ பாருது திராவிட கழகம் பார்ப்பனை பற்றியே பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சில பேர் சொல்கிறான். அறிவு கெட்ட முட்டாள்கள்.
ஆனால் அது என்ன தொல்லை அவர்கள் அனுபவித்து அவர்கள் பாடுபட்டு இந்த மக்களுக்காக அவர்கள் உயர்வு ஏற்படுத்த அரும்பாடுபட்டிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அது மாதிரி சத்திரங்கள் எல்லாம் அவர்கள் முதலே அவர்கள் படித்து எல்லோரும் சத்திரத்தில் போய் தங்கி படிக்க வேண்டும் என்று அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இன்னொரு இடத்துல போய் பார்த்தா ராகவ ஐயங்கார் அந்த பராமரித்து வந்தவன் அந்த பார்ப்பனருடைய திருவையாறில் அந்த ஒரு பெரிய சத்திரம், அதையும் வந்து நம்முடைய மக்களுக்காக அவர் செய்திருக்கிறார். 1930 முதல் 1930 வரை சென்னை மாகாண நிதி மற்றும் உள்துறை அமைச்சக பொறுப்பை ஏற்றிருக்கின்றார் AT Panneerselvam. அது மட்டுமல்ல, 1930ஆம் ஆண்டு இவர் இந்த அமைச்சக பொறுப்பை 1930 ஏற்றார்ல. வட்டமேஜ மாநாடு லண்டன்லேயே முதல் முதல் நடக்கிறது 1930. அது யாரை அனுப்புவது என்று பிரிட்டிஷ் அரசு தேர்வு செய்கின்ற பொழுது AT Panneerselvam தான் முதல்லே கண்ணில் பட்டார் அவர்களுக்கு. நீ நேரடியாக அங்கே வந்து பேசு அப்படின்னு அவருக்கு உத்தரவு கொடுத்துருக்கின்றாங்க 1930. அங்கே போனால் அந்த பிரதிநிதித்துவம் அடைவதற்குண்டான வாய்ப்பே இல்லாமல் இவர்கள் ஏற்கனவே பார்ப்பனர்கள் லண்டன் மாநகரத்துக்கு சென்று அந்த வட்ட மாநாட்டில் இருந்து அங்கே டாக்டர் அம்பேத்கரையும் காந்தியடிகள் கூட அவர்கள் தலை குனிக்கின்ற வகையிலே இது யாருக்கும் கொடுக்கக்கூடாது இந்த பிரதிநிதித்துவம் என்று அவர்கள் வந்து அந்த முட்டுக்கட்டை போட்டிருக்கின்றார்கள். அந்த வட்டமேஜை மாநாடு முடிந்து விட்டது. இவரால் எவ்வளவோ முயற்சி செய்தார், அந்த வட்டமேஜை மாநாட்டில் இந்த பிரதிநிதித்துவம் பெற்றுத்தர முடியவில்லை. அடுத்த ஆண்டே 1931 ரெண்டாவது வட்டமேஜை மாநாடு வருது. அந்த வட்டமேஜை மாநாட்டிற்கு இவர் சிந்திக்கிறார், நம்ம எதுவும் ஒன்றும் தெரியாமல் போய் அங்கே மாட்டிக்கிட்டோம், அவனெல்லாம் அவனுடைய கை ஓங்கி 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 போயிடுச்சு, நாம் அதனால் வலிமையான ஒரு செயல்பாடை செய்ய முடியாமல் போய்விட்டது என்பதை மனதில் வைத்து 2 வாரத்திற்கு முன்பாக 1931ஆம் ஆண்டு நடைபெற்ற ரெண்டாவது வட்டமேஜை மாநாட்டிற்கு சென்று அங்கே டாக்டர் அம்பேத்கர் எங்கே தங்கியிருக்கிறார் என்பதை போய் பார்த்திருக்கிறார். அவரிடத்துல போய் உதவி கேட்டிருக்கிறார். டாக்டர் அம்பேத்கரும் சொல்லியிருக்கிறார், நீ ஏற்கனவே வந்து வாதாடி நான் பார்த்தேன், அதெல்லாம் உனக்கு போதிய இது இல்லை, இப்போ நான் உனக்கு வந்து சிபாரிசு வந்து சப்போர்ட் பண்ணுறேன், நீ அந்த இதை கொண்டு வான்னு சொல்லியிருக்காரு. அதே போல் மகாத்மா காந்தியையும் போய் நேரடியாக தனிமையில் போய் பார்த்திருக்கிறார். பார்த்து இருவரும் பார்த்த காரணத்தினாலே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் TM Nair அவர்கள் தோல்வி அடைந்த காரணத்தினால் 1919ஆம் தேதி 19ஆம் ஆண்டு TM Nair அவர்கள் அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் பெறுவதற்குண்டான பெரும் வாய்ப்பு இருந்தும் 1919 TM Nair அவர்கள் இறந்து விடுகிறார்கள் லண்டனில். அவர் விட்டு சென்ற இது 11 ஆண்டுகள் கழித்து நம்ம AT Panneerselvam வென்று காட்டிய பெருமகனாராக திகழ்ந்தார் என்பதை நான் இங்கே பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, 1931 அந்த அம்பேத்கர் இவரை கூப்பிட்டு பாராட்டி நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று சொல்லும்போது அப்பொழுதுதான் அவர் அந்த நம்முடைய நான் தந்தை பெரியாரினுடைய இணக்கத்திலே இருக்கின்ற ஒருவன், பெரும் தொண்டன், பெரியாருடைய நண்பன் என்று சொல்கிறார். பெரியாரை அதற்கு முன்பாக அவருக்கு தெரியும் டாக்டர் அம்பேத்கர். இந்த பெரியாரை பற்றி சொன்ன பிறகு டாக்டர் அம்பேத்கர் ஏடி பன்னீர்செல்வத்தை கட்டி தழுவி அவர் தழுவிருக்கிறார் என்ற ஒரு பெருமையான செய்தியை அவர் மிக நான் எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம் என்று ஏடி பன்னீர்செல்வம் தன்னுடைய வாழ்க்கை குறிப்பிலே குறிப்பிட்டிருக்கின்றார். டாக்டர் அம்பேத்கர் கட்டி தழுவினாரே நான் அடைந்த வெற்றிக்காக என்று அவர் சொன்ன அந்த செயல் காரணமாக அவர் ரொம்ப பூரிப்படைந்தேன். எப்படி எனக்கு இந்த இன்றைய தினம் என்னுடைய பிறந்த நாளுக்கு ஐயா அவர்கள் கேக்கெல்லாம் வெட்டி என்னை சிறப்பு செய்து என்னுடைய செயல்பாடுகளாம் வெளிக்காட்டினாரோ, அதுபோல் நான் எப்படி புலகாய்ந்து அடைந்தானோ அந்த வகையில் ஏடி பன்னீர்செல்வம் அந்த காலத்தில் அடைந்திருப்பார் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையில் ஐயா அவர்கள் என்னை இந்த மகிழ்ச்சி கடலிலே இன்றைக்கு ஆழ்த்தி விட்டார்கள் நம்முடைய மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள். அந்த வகையில் 1931 அவர்கள் செய்த 1900.